இஸ்ரேல் பாதுகாப்புடன் வாழும். இறையேசுவில் இனியவர்களே, ஆண்டின் பொதுக்காலம் பதினாறாவது ஞாயிறின் முதல் வாசகத்தின் ஆறாவது இறை வார்த்தை இது. இஸ்ரேல் பாதுகாப்புடன் வாழும், யாவே சித்கேனு என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். எரேமியா நூல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தை. பாதுகாப்புடன் வாழுதல் இன்றைய காலகட்டத்தில் எல்லா மனிதர்களுடைய அடிப்படை தேவையாக இந்த உணர்வு இருக்கிறது. பாதுகாப்பு உணர்வு. இந்த உலகத்தில் அறிவியல் வளர்ந்துவிட்டது, அறிவியல் தொழில்நுட்பங்கள் மிகுந்துவிட்டன. ஆனாலும் மனிதருக்கு அச்சத்திலிருந்து விடுதலை கிடைக்கவில்லை. எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு காரணத்தால், ஏதோ ஒரு நிலையில், ஏதோ ஒரு இடத்தில் பயத்துடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பயம் மட்டுமே மனித வாழ்க்கையாக போய்விட்டது. இந்த உலகத்தில் எதற்கெடுத்தாலும் பாதுகாப்பு இருக்கிறதா, அதனுடைய பாதுகாப்பின் தன்மை என்ன என்பதை குறித்து நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பணத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால், ஒரு காலத்தில் பணத்தை வீடுகளில் வைத்திருந்தோம். வீடுகளுக்கு பூட்டுகள் இருந்ததில்லை. ஏனென்றால் பண்டமாற்று முறையில்தான் எல்லா பொருட்களையும் பெற்றுக்கொண்டிருந்தோம். ஆனால் அது கடந்து பணமாகி போய்விட்ட காலத்தில் வீட்டிற்குள் பணத்தை வைப்பதற்கு பயம். எனவே வீட்டிற்கு பூட்டு வைத்தோம். பூட்டை கன்னமிட்டு உடைத்து கன்னமிட்டு திருடுகிறார்கள் என்ற பயத்தில் வங்கிகளில் பணம் வைத்தோம். வங்கிகளில் பணம் வைக்கிற பொழுது அந்த பயணத்தை பெற்றுக்கொள்வதற்கான சூழ்நிலைகளில் இன்னொருவர் சாட்சி கையெழுத்து போட வேண்டியிருக்கிறது. பணத்தை வங்கிகளில் போட்டாலும் சேவை வரி போன்ற காரணத்தால் பணத்தை நாம் இழந்து விடுவோமோ என்கிற பயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பணத்தை ஏடிஎம் மிஷின்களில் வைத்தோம், அதிலும் பாதுகாப்பு இல்லை என்கிற உணர்வு. இப்பொழுது பணமே தேவையில்லை, டிஜிட்டல் மணி என்று வைத்துக்கொள்ளலாம் என்ற சூழ்நிலை வந்தாலும் அதற்கான பாதுகாப்பு என்ன என்கிற பயம் இருக்கிறது. என்னுடைய பணம், என்னுடைய பணத்திற்கான கடவுச்சொல், பாஸ்வேர்டு என்னிடம் இருக்கிறது என்று தெரிந்தாலும் கூட பணங்கள் திருடப்படுகிறது. ஒரு பணத்திற்கே இவ்வளவு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்றால் எல்லா மனங்களுக்கும் அதே உணர்வு தான் இருக்கிறது. மனிதர்கள் தங்களுடைய பாதுகாப்பை நினைத்து பெரிதும் இந்த காலத்தில் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வீடை கட்டுகிறோம், அந்த வீட்டிற்கு பாதுகாப்பிற்கென்று வாசலில் ஒரு கதவு, கதவிற்கென்று ஒரு பூட்டு வைக்கிறோம். அந்த வீட்டை பாதுகாப்பதற்காக ஒரு வளாகம், ஒரு காம்பவுண்ட், அந்த காம்பவுண்டுக்கென்று ஒரு கேட், அதற்கென்று ஒரு பூட்டு. இரண்டு பூட்டுகளையும் கடந்து எவரும் திருடி விடுவாரோ என்ற பயத்தில் நாய் வளர்க்கிறோம். நாயை பாதுகாப்பதற்காக வாசற் காவலர்களை வைக்கிறோம். இவர்களையும் கடந்து எவரும் திருடிவிடக்கூடாது என்பதற்காக கேமராக்கள் வைக்கிறோம். இப்படியாக பாதுகாப்புகளுடைய அடுக்குகள் பெருகிக்கொண்டே சென்றாலும் நம்முடைய பயங்கள் அதையும் கடந்து நீண்டு கொண்டே போகிறது. இந்த காலகட்டத்தில் நகர் பாதுகாப்புடன் வாழும் என்கிற சிந்தனையை ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்கள் பாதுகாப்புடன் வாழுங்கள், ஏனென்றால் இந்த நகர் யாவே சித்கேனு, அதாவது ஆண்டவரே நமது நீதி என்று அழைக்கப்படும் என்று சொல்லி முதல் வாசகத்தில் எரேமியா இறைவாக்கினர் கூறுகிறார். நீதிக்கும் பாதுகாப்பிற்கும் என்ன ஒற்றுமை இருக்கிறது, சம்பந்தம் இருக்கிறது என்று நமக்கு ஒரு சிந்தனை எழலாம், ஒரு கேள்வி எழலாம். நீதிக்கும் பாதுகாப்பிற்குமான ஒற்றுமை என்னவென்றால், நீதியின் பொருளை உணர்ந்து கொள்ளுகிற பொழுது அது நமக்கு தெளிவாக தெரிகிறது. எது நீதி? நீதி என்பது ஒருவருக்குரியதை அவருக்கு கொடுத்தல், அவரவருக்குரியதை அவரவருக்கு கொடுப்பதே நீதி என்று சொல்லப்படுகிறது. எல்லா மனிதர்களும் இன்று பாதுகாப்பை தேடி திரிகிறோம் என்றால், தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம் என்றால், நாம் தேடுகிற பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்வதுதான் நமக்கான நீதி. ஆண்டவர் இந்த நீதியை, நமக்கான பாதுகாப்பை உறுதியாக நமக்கு கொடுப்பார் என்கிற நம்பிக்கையை முதல் வாசகம் வெளிப்படுத்துகிறது. பாதுகாப்பு கொடுக்கப்பட்டாலும் பாதுகாப்பை மனிதர்கள் உணர்ந்து கொள்கிறார்களா என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் பல நேரங்களில் இல்லை. பாதுகாப்பிற்கான ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட மனிதர்கள் பெரும்பாலும் அதை உணர்ந்து கொள்ளாததற்கான காரணம் என்ன? அவர்கள் மனங்களிலே பிளவுபட்டு இருக்கிறார்கள். அந்த பிளவுபட்ட தன்மையிலிருந்து அவர்கள் மாற்றமடைந்து ஒருமனப்பட்டிருப்பதை பாதுகாப்பை அவர்கள் உணர்ந்து கொள்வதற்கு ஏற்ற வழியாக இருக்கும். எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது இறைவார்த்தை, இன்றைய இரண்டாம் வாசகம் இதை என்ன சொல்லுகிறது என்றால், இரு இனத்தவரை கடவுள் தம்மோடு ஒப்புரவாக்கினார். தம்மோடு கடவுளோடு மனிதர்களை அல்லது இரு இனத்தவரை ஒப்புரவாக்கினார் என்கிற இந்த பகுதியை வெளிப்படையாக நாம் பார்க்கிற பொழுது இரு இனத்தவர் என்பதை யூதர் என்றும் புறவினத்தவர் என்றும் நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனால் இதை சற்று ஆழமாக உள்நோக்கி பார்க்கிற பொழுது இரு இனத்தவர் என்பது இருவகைப்பட்ட மனநிலை என்று விவிலிய அறிஞர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். இருவகை மனநிலை என்ன? ஒன்று மேலிருந்து வருகிற மனநிலை, கடவுள் மனநிலை. இன்னொன்று கீழிருந்து வருகிற மனநிலை, மனித மனநிலை அல்லது விலங்கு மனநிலை என்று சொல்லலாம். திருக்கோவிலுடைய திரை மேலிருந்து கீழ்வரை இரண்டாக கிழிந்தது. இது இயேசுனுடைய இறப்பில் நிகழ்ந்தது என்று மத்தேயு எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது இறைவார்த்தையில் நாம் பார்க்கிறோம். இந்த இரு வகைப்பட்ட மனநிலை என்ன? இயேசு கிறிஸ்துவை அல்லது கடவுளை அணுக முடியாத திருத்தூயகத்திற்கும் மனிதர்கள் வழிபடுகிற இடத்திற்கும் இடையே இருந்த அந்த மேலிருந்து கீழ்வரை உள்ள திரை கிழிகிற பொழுது கடவுளுக்கும் மனிதருக்குமான உறவு இன்னும் நெருக்கமாகிறது. இதைத்தான் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்காம் அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தையில் பார்க்கிறோம். அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்வோம். ஆண்டவரோடு அல்லது ஆண்டவர் குணத்தோடு இறை தன்மையோடு மனித தன்மை கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். கடவுள் திரைக்கு அந்த புறம் இருக்கிறார், நான் திரைக்கு இந்த புறம் இருக்கிறேன், அங்கு என்ன இருக்கிறது என்று தெரியாது என்கிற எண்ணத்தால் கடவுளை பற்றிய ஒரு விதமான அச்சம் இருக்கிற சூழ்நிலையில் இயேசு இறந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லை, நீங்கள் கடவுளை அப்படியே பார்க்கலாம் என்கிற ஒரு வெளிப்படைத்தன்மையை உருவாக்குகிறார். இந்த வெளிப்படைத்தன்மை இல்லாத போது மனிதர்களால் பாதுகாப்பு உணர்வை பெற்றுக்கொள்ள முடியாது. என்னை சுற்றி எத்தனை பாதுகாப்பு வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் இந்த வெளிப்படைத்தன்மை, வெளிப்படையாக நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற உணர்வை நான் பெற்றுக்கொள்ளாத வரை நிச்சயமாக இந்த பாதுகாப்பை என்னால் பெற்றுக்கொள்ள முடியாது, உணர்ந்து கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்து எனக்காக தனது உயிரை கொடுத்தார், இரத்தத்தை சிந்தினார், என் கண் முன்பாக இறந்தார். அந்த இறப்பு எனக்கானது என்பதை மிக தெளிவாக வெளிப்படுத்தினார். எனவே என் பாவத்திலிருந்து எனக்கு மீட்பு இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பாதுகாப்பு இருக்கிறது, ஆண்டவர் என்னை ஆசிர்வதித்திருக்கிறார், இதெல்லாம் என் கண் முன்பாக நிகழ்ந்திருக்கிறது என்பதை வரலாறு உறுதி செய்திருக்கிறது. எனவே எனது பாதுகாப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்பதை நான் வெளிப்படையாக காண்பதால் ஆண்டவரே எனது நீதியாக, யாவே சித்கேனுவாக இருக்கிறார் என்பதை முதல் வாசகம் அறுதியிட்டு சொல்வதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆண்டவர் நம்முடைய பாதுகாப்பாக இருக்கிறார், அதை தருகிற நீதிபதியாக இருக்கிறார். எனது பாதுகாப்பை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைமைக்கும் எனக்குமான இடையில் இருக்கிற எல்லா திரைகளையும், பாவம் என்கிற திரையாக இருக்கலாம், கோபம் குரோதம் என்கிற திரையாக இருக்கலாம், பகைமை என்கிற திரையாக இருக்கலாம், எனக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிற எல்லா திரைகளையும் நான் கிழித்து எறிகிற பொழுது எனக்கும் ஆண்டவருக்குமான வெளிப்படைத்தன்மை வருகிறது. அந்த வெளிப்படைத்தன்மையில் எனக்கான பாதுகாப்பை நான் உணர்ந்து கொள்ள முடியும் என்கிற சிந்தனையை இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கடவுள் நமக்கு நீதியாக பாதுகாப்பை தருபவராக இருக்கிறார். பாதுகாப்பை பெற்றவராக வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.